ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க் காட்டன் வந்து போத்தீஸ் கடையில் வந்து பார்க்க போகிறோம். செமி சில்க் காட்டன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் காட்டன் தான் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு டார்க் ப்ரௌனில் மெரூன் கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் வரும். இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபது. உங்களுக்கு ஜரி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயும் முந்திலையும் கொடுத்துருந்தா இதோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜரி டிசைன் இல்லாமல் உங்களுக்கு சேரீயில் வந்து சேரீயோட பாட்டம் ஒரு கலரு, பார்டர் ஒரு கலருக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு. கலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நல்லா அழகாக பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட கலரும் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு லெமன் க்ரீன் சூப்பராக இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது. பிஸ்கட் கலரில் இந்த சேரீ சில்க் காட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ளவுஸும் முந்தியும் ப்ளூ கலரில் வருது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் காப்பர் ஜரி இருக்குது இந்த சேரீயில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸும் முந்தியும் வருது. இந்த ப்ளூ கலர் சேரீக்கு உங்களுக்கு க்ரீன் கலரில் தான் ப்ளவுஸும் முந்தியும் வருது. நல்ல ஒரு ராமர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபது இந்த சேரீ ரேட்டு. ஒரு காப்பி கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீயில் ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு தான் வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி அறுபது. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் காட்டன் தான் வச்சுருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபது. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி அறுபது. நல்ல ஒரு ஃப்ளூரசன் க்ரீனில் ப்ளவுஸும் முந்தியும் வந்திருக்கு. கிளாத் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க சில்க் காட்டன் சேரீயில்.
இந்த டார்க் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் நல்ல ஒரு லீப் டிசைன் மாதிரி நல்லா ஜரி ஒர்க் அழகாக வந்திருக்கு இந்த சேரீ ஃபுல்லாகவே. இந்த blue with maroon colour saree ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி பதினஞ்சு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. இந்த செக்ஷன் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனாரஸ் சில்கில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வரும். பனாரஸ் சில்க்கு உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கு. அதில் இந்த red with green colour saree rate ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. க்ரீன் கலரில் பார்டர் நல்லா லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் தான் வரும். இதில் முந்தியும் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சேரீ எல்லாமே கான்ட்ராஸ்டில் தான் வரும். இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இந்த சேரீக்கு இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த க்ரீன் கலர் saree rate உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த ப்ளூ ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் இந்த ப்ளூ கலர் நல்லா பிரைட்டாக சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ எல்லாமே பார்டர் கலர் தான் ப்ளவுஸ் வரும். இந்த சேரீ ரேட் எல்லாமே ஆயிரத்தி தொண்ணூறு. இந்த கீழே நல்லா அந்த டிசைன் வந்து நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எல்லாமே நல்ல ஒரு மயில் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புது கலெக்ஷன்லாம் நிறைய வெரைட்டியில் டிஜிட்டல் பிரிண்ட்டில் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.